Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இப்போ வந்து இந்த வீடியோ ஈவினிங்காக எடுக்கிறேங்க. அதனால் கொஞ்சம் இந்த ஃப்ளார்ஸ்லாம் வந்து ரொம்ப வாடின மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இது இன்னுமே மார்னிங் எடுத்திருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பிளான்ட் வச்சு ரொம்ப, அதாவது 6 மந்த்து கிட்ட தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக வருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து என்னன்னு சொன்னால் கலர் காக்கரட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட பட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னா ஜாதி மல்லியோட மொட்டுக்கள் மாதிரி நல்லா கொஞ்சம் பிங்கிஷாக இருக்கும். இதுதான் அதோட மொட்டுக்கள். இது வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா புதர் செடி தாங்க. ஆனால் உள்ளேருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராக் மாதிரி வந்துட்டு அப்படியே செடி ஃபுல்லாக மொட்டுக்கள் வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இதுதான் பாருங்கள், ஒன்று போயிட்டு எவ்வளோ ஹைட் போயிடுச்சு, அதுலேருந்து ஃபுல்லாக மொட்டுக்கள் தான் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து சீசனல் ஃப்ளவர்லாம் இல்லைங்க, எப்பவுமே பூக்கள் பூத்துட்டே இருக்குது. அதாவது ஒரு டைம் பூக்கள் வச்சுது அப்படின்னா அடுத்து அந்த பூக்கள் இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக பூக்கள் வச்சு முடிச்சிருச்சு அப்படின்னா இது காஞ்சிட்டு மறுபடியும் புதுசாக கொழுந்து வந்து மொட்டுக்கள் விடுறது, அதுதான் டைமிங்கு. இந்த மாதிரி குண்டு மல்லி ஊசி மல்லி மாதிரி இப்போ ஒரு 6 மந்த் பூக்கும், 6 மந்த் பூக்காது அப்படிலாம் இல்லைங்க. இந்த பூ வந்து எப்பவுமே பூக்கள் இருக்குது. இது அதாவது இப்போ வந்து கமர்ஷியலாகவும் பண்ணுறாங்க, அதாவது ஃபுல்லாக தோட்டமாக வச்சு அப்படியும் பண்ணுறாங்க. இது அப்படி பண்ணுறதுக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா இது எப்பவுமே பூக்கள் இருந்துகிட்ருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துக்காக வைக்கிறோம், நம்மளுக்கு வீட்டு தேவையில் எப்போவுமே நமக்கு ஏதாவது ஒரு பூக்கள் தேவைப்பட்டுகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக பூக்கள் வேணும் அப்படின்னு யோசிப்போம். அதுக்கு ஒரே ஒரு செடி இருந்தால் போதுமானதுங்க. ரொம்ப சூப்பராக பூக்கள் பூத்துட்ருக்கு, நிறைய பூக்களுமே பூத்துட்ருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் செடிலாம் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக ஒரு முழத்துக்கு மேலே பூக்கள் பூக்க ஆரம்பிக்குங்க. அதாவது பூக்கள் பூத்துச்சு அப்படின்னா நம்ம நல்லா செடி ஒரு வருஷத்தில் செடி நல்லா பெருசாகிடுச்சு அப்படின்னா ஒரு 2-3 டம்ளர் பூக்கள் பூக்கிற மாதிரியே பெரிய செடி ஆகிடுதுங்க. இதுக்கு பெருசாக தண்ணி தேவையான்னு கேட்டால் அந்த அளவுக்கு தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குண்டுமல்லி தோட்டத்தில் தான் வச்சுருக்கோம். செடியெல்லாம் ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்றதுனால நம்ம தண்ணி வாய்க்காலில் மட்டும்தான் விடுறோம். ஆனால் இதோட வேர் இந்த வாய்க்காலுக்கு வந்திருக்குமா அப்படின்னா 6 மந்த்தில் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. கொஞ்சம் இந்த ஈரம் வந்து இதுவரை வந்தது அப்படின்னா அதை தான் உறிஞ்சி இது வந்து வளர்ந்துட்டுருக்கு. தண்ணி இல்லைனாலும் ரொம்ப சூப்பராக வளர்கிற செடி இதுங்க. வறட்சியிலையும் தாங்கி வளரும். வேணுன்றவங்க கண்டிப்பாக இது வாங்கி வைக்கலாம். இது ஒரு நம்ம எப்படி இருக்குது இப்படிலாம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பூக்கள் பூத்துருக்கு அப்படின்ட்டு. Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.